இரண்டாவது அல்லாஹ் ஆயத்தை தொடர்ந்து பேசுவான். வயர்சுக்கும் மின் ஹைசு லா யஹ்தசிபூன். அவர்கள் அறியாத புறத்திலிருந்து நாம் அவர்களுக்கு உணவுகளை விசாலமாக வழங்கி விடுவோம். எங்கிருந்து எப்ப இருந்து எந்த செல்வம் வரும், எப்படிப்பட்ட வாழ்வாதார உயரும், படித்தரங்கள் உயரும், யாருக்குமே தெரியாது. திடீர்னு பார்த்தா ஒரே இரவுல திடீர்னு நம்ம செல்வந்தராக மாறிப்போம், பெரிய பணக்காரனாக மாறிப்போம். எதிர்பார்க்காத விதத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு உணவுகளுடைய விசாலத்தை வழங்கிடுவான். அடுத்து அல்லாஹ் சொல்லி முடிப்பான், வமைய தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. எனவே அல்லாஹுவை யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று அல்லாஹ் சூரத்து தலாக்கிலே மிக அற்புதமாக தன்னுடைய வசனத்தில் கம்பீரமாக பேசுவான். இந்த ஆயத்தை நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் உலகில் வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம் அல்லாஹுவை பயப்படுகிறது, அல்லாஹுவை அச்சப்பட்டு வாழுகிறது, அல்லாஹ்.